வலைக்கும் சலாம். என்னன்னு சொன்னால், எனக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன செஞ்சுக்கிறாருண்டா, அவர் வீட்டுல இரவையில வந்து கட்டில் ஆடுதுன்னு சொல்லிட்டு அவர் அந்த ஒரு பேய் ஒன்று தண்ட வீட்டுக்குள்ள இருக்குன்னு நினைச்சு அவர் என்ன செஞ்சுக்கிறார் என்றால், கேகோலையில இருக்கிற ஒரு பன்சலை ஒன்றுக்கு போய் அதுல ஒரு தெடிமுண்டுன்னு சொல்லி ஒரு பன்சலை ஒன்று இருக்குது. அந்த பன்சலையில இருக்கிற ஒரு பொம்பளையை கூட்டி கொண்டு வந்து தண்ட வீட்டுல வந்து அந்த பேயை விரட்டிக்கிறார். இது சம்பந்தமான இஸ்லாமிய பார்வை என்ன?
அவர வீட்டை பேய் இருக்கிற நம்பிக்கையில பன்சலையில இருந்து பொம்பளைய குடிக்கலாம்.
ஒரு பன்சலை, அதாவது கேகோலையில தெடிமுண்டுன்னு சொல்லி ஒரு பன்சலை ஒண்டிக்கிறார். அந்த பன்சலையில ஒரு பொம்பளை ஒண்டிக்கிறா. அந்த பொம்பளை வந்து ஒரு சிங்கள பொம்பளை. அந்த பொம்பளை எப்படிப்பட்ட ஆளுன்னு சொன்னால், அவக்கு அந்த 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 தெடிமுண்டு என்ற தெய்வம் தன்னில உருவ இருக்குன்னு நினைக்கிற ஒரு பொம்பளை. அப்ப அந்த பொம்பளையை கூட்டி கொண்டு வந்து இவர் நம்முடைய முஸ்லிம் ஆள் ஒரு ஆள், அவர் போய் அவரை வீட்டை கொண்டு போய் அந்த பொம்பளையை கூட்டி கொண்டு வச்சு பெரிய பூஜை எல்லாம் செஞ்சு அந்த பேயை விரட்டிக்கிறார். இது சம்பந்தமான இஸ்லாமிய பார்வை என்ன?
இவர் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வரணும்.
இங்க கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வரணும். என்னன்னு சொன்னா அது ஒரு சிறுக்குடைய விஷயம்.
சிறுக்குடைய இல்ல, தனி அவர் காவிரா போயிட்டாரு. அவர் உடனே தௌபா செஞ்சு கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வரணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். சொல்லுங்க.
இல்ல, கூடாது. அவளோட மார்க்கெட்ல இல்லம்மா, உடனே இல்ல மார்க்கெட்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
உஸ்தாத் மன்சூரா பேசுறேன்.
ஓ. பொம்பளை போய் கூப்பிட்டு வந்தா பெரும்பாலும் சிறுக்குகள் தான் இருக்கும். அவங்களோட இந்த முறைப்படி செஞ்சுக்குமா அவங்களோட.
இல்ல இல்ல, அதான் அவங்க சிங்கள ஆக்கள முறைப்படி அந்த பேயை விரட்டிக்கிறார், பூஜை எல்லாம் செஞ்சு அந்த சிங்கள பொம்பளை.
அப்ப அது சிறுக்குதான்.
ம். அப்ப அவர் சரியான முறை என்னையா இருக்கும்?
சிற்கான விஷயம் மட்டும் தான் அவர் என்ன செஞ்சுக்கொள்ள ஆயத்தில் குருசி அப்படி ஓதுறதுக்கு நிறைய விஷயங்கள் அதுகளை ஓதி அவர் செஞ்சுக்கணும்.
ஓ. ம்.
அப்படி செஞ்சீங்கன்னா சரி.
ஓகே ஓகே. இது வந்து ஒரு தெளிவான இணை வாய்ப்பு அப்படியா?
அவர் சிற்குழுக்கு போது ஓ.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்வா டிபார்ட்மெண்ட் தானே?
சொல்லுங்க. எங்களுக்கு இப்ப அந்நியவங்களை வச்சு வைத்தியம் செய்யறது இருக்குது. ஆனா இந்த மாதிரி டாக்டர்ஸ் வைத்தியம் செஞ்சா ஓகே. இது வந்து குர்ஆன் ஹதீஸுக்கு முரணான விஷயங்கள், ஷிர்க்குடைய குஃப்ருகள், வார்த்தைகளை சொற்பிரயோகங்கள் செய்யக்கூடிய வைத்தியங்களை செய்யறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லை.
ஓ.
அந்த பொம்பளை வந்து மந்திரங்கள் சொல்றது, அதே மாதிரி வேற வேற
அவ என்ன செய்யறான்னு சொன்னால் அவங்க அந்த பொம்பளோட அந்த தெய்வத்திர பேரால அவ செய்யறா அதெல்லாம்.
அப்ப அது கூடாது. அப்ப அது செய்யறது கூட. அப்ப அவருக்கு ஷிர்க்குடைய செயற்பாட்டின் பக்கம் அதை ஈட்டு சொல்லும். அதனால அப்ப அவர் அந்த செயற்பாட்டில் ஈடுபட வேணாம். அவரை இஸ்திஃபார தௌபாக்கள் செய்ய சொல்லுங்க.
அது வந்து அவர் செஞ்சாருன்றால் அது ஒரு ஷிர்க்குடைய ஒரு நிலைப்பாடு கொண்டு போற ஒரு விஷயம் என்ன?
அது அவர் வந்து அதுல நம்பிக்கை வச்சாருன்னு சொன்னா, அந்த தெய்வத்தின் மூலமாக, அந்த தெய்வத்தை வணங்கக்கூடிய அந்த பொம்பளை மூலமாக இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும், அவரால் முடியும்.
ஓ, அவரு அதை நம்பித்தான் அவர் ஆளை அனுப்பி ஆளை கொண்டு வந்திருக்கிறார்.
முழுமையாக வந்து அந்த தெய்வம் தான் அதை குணப்படுத்துது. தெய்வத்திட்ட போனா அதை செய்யலாம். அவ அந்த தெய்வத்தை வச்சு அந்த கடவுளை வச்சு அவ செய்வான், அதை நம்புறா. அப்ப அது வந்து ஷிர்க்குடைய விஷயங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஜெயித் மௌலவியா பேசுற?
ஓ, ஜெயித் மௌலவி. அப்படி செய்யல ஆயிட்டான். அவரு இப்ப போறார் அப்படி இந்த பந்தர சிங்கள போறேன்னு சொன்னா அப்ப அன்னைக்கு அவரு மார்க்கத்துக்கு வெளியேற்ற சரியத்துக்கு முரணா தான் செய்யறாரு. இதெல்லாம் மார்க்கத்துல இது அனுமதி இல்லை. அப்படி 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 சிங்களத்தை பேசி அந்த சூனியம் வெற்ற தெரியும் தானே, அந்த சப்ஜெக்ட் இல்ல, அப்படி மார்க்கத்துல இல்ல.
ஆமாம்
அப்படி போனா அப்படி அவர் வந்து சிறுக்குல பேத்துருவார், சிறுக்கு குப்ரியத்துல அப்படி பேத்துருவார். அதுதான் இன்னைக்கு இன்னமா இது வந்து சரியத்திலையும் இருக்குது. ஆனா அந்த எங்கேயுமே சொல்லல அந்நியர்கள்ட்ட பேசி மருந்து இருக்க சொல்லி, அந்நியர்கள்ட்ட பேசி இந்த இது பாதுகாப்பு செய்ய சொல்லி. இப்ப அவர் பிரச்சனையை கூட்டுறாரு ஒழிய குறைக்கிறார் இல்ல. தெய்வத்துக்கு பேசி செய்யறதுல இன்னும் ப்ராப்ளம் கூடும்.
ஆமாம் ஆமாம்.
அவர் அதை செய்யல, அப்படி செய்ய ஏன்னா மார்க்கெட்ல வந்து இருக்குது ரைட். அப்படி பிரச்சனை இல்ல. பக்கராவோட சொல்லி இருக்குது, ஆயத்துல் குர்சி காவல் படுத்துற எங்களுக்குள்ளே இருக்குது குரான் ஹதீஸ்க்குள்ளே.
ஓ, இது வந்து கிட்டத்தட்ட இஸ்லாத்தை விட்டு வெளியேற வேலை ஒன்றுதான் ஏன்னா.
வெளியே ஒருத்தருக்கு போக தேவையில்லை. ஓ, வெளியேற வேண்டும் வேணும். ஓ, இது சிறுக்கொண்டு செய்யறார்.
ம் ம்.
ஏன்?
ஆமா, ஆமா, ஹஸ்ரத், ஆமா.
இஸ்லாத்தை விட்டு வெளியே போற இடம் தான். அப்படி என்ன காரணத்துக்கும் எங்களுக்கு அனுமதியே இல்லை வெளியில போயிட்டு இதாக்குறதுக்கு, உதவி செய்யறதுக்கு.
ஓகே.
அப்படி என்ன எங்களுக்கு எங்களுடைய குரான்ல இருக்குது, குரான் ஹதீஸ் இருக்குது. ஏன் நாங்க வெளியே போகணும் அப்படின்னு சொன்னா, அப்ப அப்படி ஏன் வெளியே போறாரு அப்படின்னு எங்க குரான் எங்க மார்க்கத்துல அதுக்கு இது இல்ல சொல்லிதான் வெளியே போறார்.
ரைட். அது சரி.
அப்ப குறைக்காண்டு, அப்ப எங்கட மார்க்கம் பூர்த்தி இல்லை, எங்கட மார்க்கத்துல இதுக்கு இந்த மருந்து சொல்லி இல்ல, அதான் போறாரு. அப்படி அவர் சொல் ரீதியா சொல்லாம இல்லன்னு செயல் ரீதியா செஞ்சு காட்டுறார், பகிரங்கமா சொல்லாம.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
ஷேக் அகாரா பேசுறது?
போனாங்க.
முதலாவது அவரோட அந்த அப்ரோச் டோட்டலி ராங். மார்க்க கண்ணோட்டத்துல பாரதூரமான ஒரு குற்றம். அவருக்குள்ள ட்ரீட்மெண்ட் இருக்கு செய்து இது ஒரு வகையான சைக்காலஜிக்கல்.
ஓ, அவர் என்னன்னு சொன்னால் ஒரு கோயில் இருக்கிற ஒரு தெய்வத்துக்கு இது சக்தி இருக்குன்னு நினைச்சு, அந்த தெய்வம் வந்து ஒரு பொம்பளையில இறங்கி இருக்குன்னு நினைச்சு அவர் அந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து செஞ்சுக்கிறார்.
இல்ல, இல்ல, ஷிர்க், தெளிவான முடிவான ஷிர்கு, பாரதூரமான பாவம், குற்றம். அவர் அதுக்காக தௌபா செய்யவும் வேணும். அதே நேரம் தனக்குள்ள அந்த நோய்க்கு நிவாரணமாக அவருக்கு குர்ஆன் ஓதையிலும், திக்ர் அவுராதுகளில் ஈடுபடையிலும், யாரும் உலமாக்கள் கூட ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலிங், ஆன்மீக ரீதியான ஒரு மார்க்கத்துக்கு முன்னில்லா சிகிச்சை ஒன்று பெறையலும். பேசிக்கலி அவருக்குள்ள வழிகாட்டல் அவர் ஒரு சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட போகணும்.
إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم.
எந்த ஒரு சமூகமும் தன் பண்புகளை மாற்றிக்கொள்ளாத வரை உண்மையில் அல்லாஹுவும் அச்சமூகத்தின் நிலையை மாற்றுவதில்லை.